ஹலோ மக்களே, பாமக கட்சி இழுத்து மூடப்படுகிறதா? தந்தை மகனின் போராட்டம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் பூகம்பமாகவே வெடித்துவிட்டது. கட்சியின் சின்னம், பதவி ஒட்டுமொத்தமாக பறிக்கப்படுகிறதா? அதாவது ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள குடும்ப ரீதியான பிரச்சனையா அல்லது கட்சி ரீதியான பிரச்சனையா என்பது தெரிவதற்கே கிட்டத்தட்ட 3 வாரங்கள் 4 வாரங்கள் அதிகரித்து விட்டது. முதலாவது பிரச்சனை பாண்டிச்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுதுதான் முதலாவதாக தந்தை மகனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வெட்ட வெளிச்சத்தில் வந்தது. கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்று வரை அந்த பிரச்சனை.